பல வீர போர்களையும் புரிந்து வெற்றிகளை பெற்றும் தருகிறார். இறுதியாக வெள்ளையர்களும் மராட்டிய மன்னர்களும் ஹைதராபாத் நிஜாமும் இணைந்து நடத்திய மாபெரும் நான்காம் மைசூர் போரில் 1798 திப்பு சுல்தான் வீரமரணம் அடையவே மீண்டும் தனது ஊருக்கே திரும்பிட திட்டமிட்டு எஞ்சியுள்ள படையையும் கருப்பு சேர்வை உட்பட பிரெஞ்சு சிப்பாய்கள் மற்றும் திப்புவுடன் பணிபுரிந்த இஸ்லாமிய படை வீரர்களையும் அழைத்துக் கொண்டு வந்து விடுகிறார். ஆனால் சின்னமலையின் ஆருயிர் நண்பனில் ஒருவரான வேலப்பன் மட்டுமே வெள்ளையரின் படையில் பிணை கைதியாக சிக்கிக் கொண்டதாக தீர்மானிக்கிறார் சின்னமலை. சில மாதங்களுக்கு பிறகு வேலப்பனிடமிருந்து ஒரு கடிதம் வருகிறது. அதில் வேலப்பனும் அவருடன் ஒரு சில கொங்கு வீரர்களும் நான்காம் மைசூர் போரான ஸ்ரீரங்கப்பட்டின போரில் திப்பு சுல்தான் வீழ்த்தப்பட்ட உடனே இனி மைசூர் ராஜ்யம் வெள்ளையரின் கட்டுப்பாட்டிற்குள்ளாக போகிறது என்று தீர்மானித்து தம்பி குட்டிசாமியின் மாமனார் காங்கேயம் சிதம்பர பல்லவராயன் திப்பு சுல்தானுக்கு எதிராக செயல்பட்டதால் சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததை அறிந்து நானும் நமது வீரர்களும் அவரை அழைத்து வந்துவிட உள்ளே சென்றபோது கைதிகள் முந்தியடித்துக் கொண்டு வெளியே ஓடிவர முற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து விட்டார். அவரை தூக்கி கொண்டு வந்துவிட முயற்சிகளை மேற்கொண்ட போது வெள்ளையரிடம் சிக்கிக் கொண்டோம். இருப்பினும் சாதுரியமாக பேசி நாங்களும் திப்புவின் எதிரிகள்தான் என்று கூறி வெள்ளையரிடம் உயிர் தப்பினோம். அதே போல அவர்களிடம் நல்லவர்களைப் போல நடித்து அவர்களின் படையிலும் சிப்பாய்களாக சேர்ந்துள்ளோம். தற்போது நாங்கள் அனைவரும் சங்ககிரி மலைக்கோட்டையில் காவல் பணியில் ஈடுபட்டுள்ளோம். நாங்கள் நமது எதிரியான வெள்ளையரிடம் பணிக்கு சேர்ந்ததின் நோக்கமே வெள்ளையர் நமக்கு எதிராக போடும் திட்டங்களை எல்லாம் முன்கூட்டியே தெரிந்து கொண்டு தங்களுக்கு தகவல் தருவதற்காகவே இன்றி வேறொன்றும் இல்லை. எனவே எங்களை தாங்கள் தவறாக எண்ணிவிட வேண்டாம் தலைவரே என்று எழுதப்பட்டிருந்தது. அதே போல தொடர்ந்து பல நம்பகமான தூதுவர்களின் மூலம் அவ்வப்போது வெள்ளையர்கள் சின்னமலைக்கு எதிராக போடும் திட்டங்களையெல்லாம் தகவல்கள் தந்து வந்தான் வேலப்பன். அந்த காலகட்டத்தில் 17/10/1799 அன்று வீரபாண்டிய கட்டபொம்மனை கயத்தாற்றில் தூக்கிலிடப்பட்ட செய்திகளையும் இனிமேல் எந்த பாளையக்காரர்களும் கோட்டை கட்டுவதோ பேரழிவு ஆயுதங்களான பீரங்கி, துப்பாக்கிகள், வாள் கத்திகளை வைத்துக் கொள்ளவோ கூடாது என்று மேஜர் பேனர்மேன் உத்தரவு பிறப்பித்துள்ளதையும் கண்டு கொதித்தெழுகிறார் சின்னமலை. வெள்ளையர்களுக்கு எதிராக போர் புரியவும் தீர்மானித்து 10 நாட்களில் ஓடா நிலையில் ஒரு கோட்டையையும் கட்டி அதில் பெரிய ஆயுத கிடங்கையும் ஆயுத உற்பத்தி சாலையையும் நிறுவுகிறார். அதேபோல சிவன்மலை பட்டாளியிலும் ஒரு பெரிய ஆயுத உற்பத்தி சாலையையும் கிடங்கையும் நிறுவி தனது வீரர்களை கொங்கு நாட்டின் நாலாபுற எல்லைகளிலும் நிறுத்துகிறார். வடகிழக்கு எல்லையில் தனது ஆருயிர் நண்பனும் தளபதியுமான கருப்பு சேர்வையின் தலைமையில் பலாயிரக்கணக்கான வீரர்களை நிறுத்துகிறார். மைசூர் இறுதிப் போரில் திப்பு சுல்தானை வீழ்த்திய உடனே வெள்ளையர்கள் கொங்கு நாட்டின் பெரிய கோட்டை நகரமான கோவையை கைப்பற்றி பலத்த படையையும் அங்கே நிறுத்தி வைக்கின்றனர். அந்த கோட்டையை வெள்ளையர்களிடமிருந்து மீண்டும் கைப்பற்றிட வேண்டுமென தீர்மானித்த சின்னமலை மலபார் கேரள வர்மா, மைசூர் கிருஷ்ணப்ப நாயக்கர், ஷோலாப்பூர் ராயதுர்க்க தலைவர்கள், குவாலியரின் சிந்தியா, விஜயநகர வாரிசுகள், நிஜாமின் சர்தார்கள் மற்றும் தமிழக ஆந்திராவின் பாளையக்காரர்கள் மற்றும் திப்பு சுல்தானிடம் பணிபுரிந்த இஸ்லாமிய படைகளை எல்லாம் ஒன்று திரட்டி கோவையில் விறகு வெட்டிகளைப் போலவும் வியாபாரிகள் போலவும் தங்க வைத்துவிட்டு மராட்டிய பகுதியில் வெள்ளையரை எதிர்த்து போர் புரிந்து வந்த திப்புவின் சேனாதிபதி தூண்டாஜி வாக்கின் பெரும் படைக்காக 3/6/1800 மொகரம் பண்டிகை என்று தாக்குதல் நடத்திட திட்டமிட்டு காத்து கொண்டிருந்த சின்னமலை ஆங்காங்கே தங்கியிருந்தவர்களை சந்தித்து ஒரு சில போர் ஆயுதங்களையும் உற்சாகமான வார்த்தைகளையும் வழங்கிட கோழி வியாபாரிகளைப் போல வேடமணிந்து கொண்டு நாடோடி மக்களின் கூட்டத்துடன் கூடவே சின்னமலை சகோதரர்களும் ஆடி பாடிக்கொண்டு அனைவரையும் சந்தித்து ஆயுதங்களையும் வழங்குவதை அறிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? இதோ இந்த பாடலை ஒரு நிமிடம் கேட்டு பாருங்களேன், உங்களுக்கே புரியும்.
கோழி வேணுமா இல்ல சேவல் வேணுமா? குஞ்சு வேணுமா இல்ல முட்டை வேணுமா? குஞ்சு வேணுமா இல்ல முட்டை வேணுமா? கோழி வேணுமா இல்ல சேவல் வேணுமா? ஐயா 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 ஹோய், டாங்கு டக்கரி டாங்கு டக்கரி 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 டோய். ஐயா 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 ஹோய், டாங்கு டக்கரி டாங்கு டக்கரி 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 டோய். நாம கல்லு கோழி முட்டை இரும்பு போல இருக்கு. நாம கல்லு கோழி முட்டை இரும்பு போல இருக்கும். அதில் வெளியே வந்த கோழி குஞ்சு பருந்துகளை எதுக்கும்? நாம கல்லு கோழி முட்டை இரும்பு போல இருக்கும். அதில் வெளியே வந்த கோழி குஞ்சு பருந்துகளை எதுக்கும்? பாரு பாரு நல்லா பாரு, நாங்க பாடும் பாட்டு பாரு. ஓ பாரு பாரு நல்லா பாரு, நாங்க பாடும் பாட்ட பாரு.
எங்களோட கருத்தை கேளு. கூட்டத்தோடு கூட்டமாக நீயும் சேர்ந்து ஆட்டம் போட்டு பாட்டு பாடு கூட்டத்தோடு. கோழி வேணுமா இல்ல சேவல் வேணுமா? குஞ்சு வேணுமா இல்ல முட்டை வேணுமா? குஞ்சு வேணுமா இல்ல முட்டை வேணுமா? கோழி வேணுமா இல்ல சேவல் வேணுமா? ஐயா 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 ஓய், டாங்கு டக்கரி டாங்கு டக்கரி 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 டோய். ஐயா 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 ஓய், டாங்கு டக்கரி டாங்கு டக்கரி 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 டோய். கொங்கு நாட்டு கோழி இது தங்க முட்டை போடும்.
டங்கு டக்கா டக்கா டங்கு டக்கா டக்கா.
கொங்கு நாட்டு கோழி இது தங்க முட்டை போடும். அட எங்க நாட்டு கட்டி சேவல் கத்தி சண்டை போடும்.
டங்கு டக்கா டக்கா டங்கு டக்கா டக்கா.
கொங்கு நாட்டு கோழி இது தங்க முட்டை போடும். அட எங்க நாட்டு கட்டி சேவல் கத்தி சண்டை போடும். காட்டு கோழி நாட்டு கோழி விற்க வந்தோம் பாட்டு பாடி. ஓ, காட்டு கோழி நாட்டு கோழி விற்க வந்தோம் பாட்டு பாடி.
கேளு கேளு எல்லாம் கேளு எங்களோட கருத்தை கேளு.
நம்ம ஆட்சி செய்ய வந்திருக்கும் வெள்ள கோழி, அதை நாட்டை விட்டு விரட்டிடுவோம் வேட்டையாடி. கோழி வேணுமா இல்ல சேவல் வேணுமா? குஞ்சு வேணுமா இல்ல முட்டை வேணுமா? குஞ்சு வேணுமா இல்ல முட்டை வேணுமா? கோழி வேணுமா இல்ல சேவல் வேணுமா? ஐயா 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 ஓய், டாங்கு டக்குரி டாங்கு டக்குரி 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 ஹோய்.
ஐயா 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 ஹோய், டாங்கு டக்கரி டாங்கு டக்கரி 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 டோய்.
பாடலை பாடுவது சின்னமலையின் புரட்சி படையினர் திட்டம் என்பதை அறிந்து கொண்ட கோவை தாசில்தார் மற்றும் ஆங்கில படையினர் உடனே தாக்கு.